அன்பு நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கவிருப்பது முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாகும் சிறப்பு ராஜயோகம் இந்த ராசியினருக்கு பெரும் பணப்பலன்களை தரும். இந்து பஞ்சாங்கத்தின்படி மகா சிவராத்திரி அன்று அதிகாலை நான்கு நாற்பத்தஞ்சு மணிக்கு தொடங்கி நாள் முழுவதும் சிவயோகம் உள்ளது. இதேபோல் சர்வார்த்த சித்தி யோகம் காலை ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு தொடங்கி பத்து நாற்பத்தி ஒன்று வரை நீடிக்கும். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட யோகம் கிடைக்கிறது. இந்த நேரத்தில் மகர ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சேர்க்கை நடப்பதால் சந்திர மங்கள யோகம் உருவாகிறது. மேலும் கும்ப ராசியில் சுக்கிரன், சனி, சூரியன் என மூன்று கிரக சேர்க்கை யோகம், மீனத்தில் ராகு மற்றும் புதன் இணைவு நடக்கிறது. இனி எந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டமானவர்கள் என்று பார்க்கலாம். முதலில் மேஷம். இந்த ராசிக்கு மகா சிவராத்திரியில் உருவாக்கக்கூடிய யோகத்தால் அற்புதமான பொருளாதார பலன்களை பெறுவார்கள். இது உங்கள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றும். உங்களின் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் முன்பு செய்த கடின உழைப்புக்கு முன்னேற்றம் தரக்கூடிய பலன்களை பெறுவீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறலாம். முதலீடுகள் மூலம் லாபத்தை பெறலாம். ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து மிதுனம். அடுத்து மிதுனம். இந்த ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரியின் போது சிவபெருமானின் சிறப்பு பூஜைகளால் மகத்தான பலனை பெறலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் அமையும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதில் நல்ல வெற்றியை பெறலாம். எதிர்கால திட்டங்கள் குறித்து ஆலோசிப்பீர்கள். சிவபெருமானின் அருளால் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணிகளை மீண்டும் ஒரு முறை தொடங்கி அதில் வெற்றி பெறலாம். கடைசியாக சிம்மம். சிம்ம ராசியினருக்கு சிவராத்திரியில் உருவாகக்கூடிய சுப யோகங்களால் பல நன்மைகளை பெறலாம். உங்கள் வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய வியாபாரம் தொழிலில் நல்ல லாபத்தையும் நற்பெயரையும் பெறுவீர்கள். கடன் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். புதிய வண்டி, வாகனம், வீடு போன்ற விஷயங்கள் குறித்த முயற்சிகள் நிறைவேறும். திருமண முயற்சிகளில் நல்ல தகவல் பெறுவீர்கள். உங்கள் காதல் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். நன்றிகள் கோடி.